நோக்கினாள் நோக்கி இறங்கினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். திருக்குறள் குறிப்பறிதல் இரண்டு அதிகாரத்திலே வருகிறது. ஒன்று எழுபத்தோராவது அதிகாரம். அந்த எழுபத்தோராவது அதிகாரத்திலே எனக்கு தெரிந்து அதாவது முகத்தினுடைய தோற்றத்தை வைத்து அந்த குறிப்பறிதலில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த திருக்குறள் கண்ணை பற்றி நிறைய பேசுகிறது. திருக்குறளுடைய முதல் அதிகாரம் காமத்துப்பாலுடைய முதல் அதிகாரம் த தகை அணங்குறுத்தல். இதில் தலைமக்களுடைய முதல் சந்திப்பு காட்டப்படுகிறது. அந்த சந்திப்பின் போது தலைமகனின் மனநிலை எப்படியெல்லாம் காதலுக்காக அலைபாய்கிறது என்பது மிக தெளிவாக இந்த தலை தகை அணங்குறுத்தலே காட்டப்படுகிறது. வலிமைமிக்க போர் மறவனான தலைமகன் பெண்மையின் மென்மையின் முன், பெண்மையினுடைய மென்மையின் முன் மெல்ல மெல்ல இளகி போகிறான். அவனுடைய அழகு அவன் நெஞ்சத்தை சுட்டெரிக்கின்றது. அவள் உள்ளத்தை அறிய அவன் உள்ளம் துடிதுடிக்கின்றது. அவனுடைய உள்ளம் அவனுக்கு புலனாகின்ற போது அவனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. அவளது உள்ளம் அவனுக்கு புலனாகின்ற போது அவளுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. அந்த மகிழ்ச்சியை தான் அந்த தகை அணங்கறுத்தல் என்ற அத்தியாயத்தை அந்த அதிகாரத்திலே உண்டார்கள் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் முறைகள் செய்தல் இன்று என்று அந்த கடைசி குறளிலே வள்ளுவர் கூறுகிறார். இப்பொழுது அவள் அவன் உள்ளத்தில் புகுந்து விட்டாள். இப்போ வந்து அவ வந்து அவனுடைய உள்ளத்திலே புகுந்து விட்டாள். அவன் உள்ளத்தில் அரும்பியுள்ள காதலை ஓரளவு அறிந்து கொண்ட அவள் தன் உள்ளத்தை வெளிப்படுத்துவதாக வருவதுதான் குறிப்பறிதல். அந்த பெண் தன்னை குறிப்பால் உணர்த்துதல் குறிப்பறிதல். இங்கே அவள் வாயினால் பேசவில்லை, அவள் கண்கள் பேசின.